இப்ப யார் மாடுப்பா அது? புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் யார் மாடுனே தெரியல. மூக்குநாயகரா ஊக்கல. ஐயப்பா, இல்ல இல்ல பரிசு போல மூக்கநாயகர் ஊக்கல. தம்பி பிடிக்காத தம்பி, மூக்கநாயகர் வெட்டல விட்டுரு தம்பி. பறக்கிறான ஒருத்தன். டேய் டேய் டேய், இவன் என்னடா டேய் தம்பி விட்றா, மூக்கநாயகர் வெட்டலோட விட்றா. அதுவும் உருட்டி எடுக்குதுங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சம்சாரம் சிறப்பு பரிசு. தம்பி பிடிக்காத தம்பி, மூக்கநாயகர் வெட்டி விடல விட்றா தம்பி. டேய் தம்பி உர்றா உர்றா, மூக்கநாயகர் வெட்டி விடல உர்றா.
மேல இப்ப கீழே இறங்குப்பா.
மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர்களுக்கு மாட்டுக்கு மட்டும் அண்டா கொடுத்துட்டுருங்க. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர்களுக்கு மாட்டுக்கு மட்டும் அண்டா. மாடு வெற்றி பெற்று விட்டு தம்பி.
ராஜா ராஜாண்ணே.
தம்பி மூக்கநாயகர் அவுக்களோட வந்துடுறா போடா.
ஹலோ.
அண்ணே கொஞ்சம் வாங்க, என்ன
புறவாடியில மாடு செக் பண்ணி அனுப்புறோம், கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார். புறவாடியில மாடு செக் பண்ணி அனுப்புறோம், கொஞ்சம் அதிக இடைவெளி இல்லாம கொஞ்சம் விரைவா அனுப்பிச்சு விடுங்க சார். மாடு ஒரு மாட்டுக்கு இன்னொரு மாட்டுக்கு இடையில ரொம்ப நேரம் கேப் விழுவுது, கொஞ்சம் விரைவா அனுப்புங்க.
நீ நீ கம்மி பண்ணுங்க, எனக்கு கேட்காம வைக்க.
அந்த மாட்டுக்கார் கைத்த போட்டு இழுப்பா, அந்த மாட்டுக்கார் கைத்த போட்டு இழுங்க. அடுத்த மாடு வந்துருச்சு, மாட்டு உரிமையாளர் கைத்த போட்டு இழுங்க.
Muthupudayanpatti S S T John Peter மாடு விஜே பிரதர்ஸ் மாடுப்பா. Muthupudayanpatti S T John Peter மாடு விஜே பிரதர்ஸ் மாடுப்பா. அண்ணன் எஸ் எஸ் அந்த அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மேஸ்திரி சுப்பிரமணி சார் அந்த மாடுப்பா. விஜே பிரதர்ஸ் மாடுப்பா. முத்துப்புடையன்பட்டி விஜே பிரதர்ஸ் மாடு மேஸ்திரி சுப்பிரமணி சார் அந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, பிடிச்சு பாரு. என்ன தம்பி இது மாதிரி மாடுலாம் ஓடிடும். சூப்பர் அழகுடா அருமையான மாடு. மல்லிகை போட்டு சும்மா ஜம்முன்னு வந்திருக்கு
ஒரு மாட்டோட மூணு பேர் மட்டும் அனுப்புங்க சார். ஒரு மாட்டோட மூணு பேர் மட்டும் அனுப்புங்க.
மாடு. சூப்பர் மாடுங்க, அழகுடா அழகுடா அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. கலிங்கப்பட்டி முத்துக்காளி சிறப்பு அந்த மாடு டைனிங் டேபிள் வாங்கிட்டு பாருங்க. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளரும் டைனிங் டேபிள். கலிங்கப்பட்டி முத்துக்காளி சிறப்பு அந்த மாடு போதாவூர் மோகன் மாடுப்பா. போதாவூர் மோகன் மாடு. மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் உலகம் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் உலகம் அண்டா. கலிங்கப்பட்டி முத்துக்காளி சிறப்பு அந்த மாடு போதாவூர் மோகன் மாடுப்பா. இந்த காலை உரிமையாளர் இந்த மாட்டை ஓட்டி போங்க. இந்த காலை உரிமையாளர் இந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க. போதாவூர் மோகன் மாடு ஒருத்தர் மட்டும் முடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக.